பள்ளி, கல்லூரி மாணவர் நலனுக்காக பல்வேறு செயல்பாடுகளை செங்கல்வராய அறக்கட்டளை முன்னெடுத்து வருவதால் அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என அறக்கட்டளை தலைவர் ஓய்வு பெற்ற நீதிபதி கலையரசன் கேட்டுக்கொண்டுள்ளார். காஞ்சிபுரம், ஆகஸ்ட் இருபத்தி மூன்று. காஞ்சிபுரம் அரக்கோணம் சாலையில் ஊவேரி பகுதியில் பிடி செங்கல்வராய அறக்கட்டளை சார்பில் இயங்கி வரும் பிடிலி செங்கல்வராயன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி. இக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் சேர்க்கை நிறைவு பெற்று முதல் நாள் வகுப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்த துவக்க விழா நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் தலைவர் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி கலையரசன் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் கல்லூரி வளாகத்தில் உள்ள செங்கல்வராய நாயக்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஓய்வு பெற்ற நீதிபதி மற்றும் பிடிலி செங்கல்வராயன் அறக்கட்டளையின் தலைவர் கலையரசன், அந்த காலத்திலேயே இளைஞர்களின் கல்விக்காக பல்வேறு அறக்கட்டளைகளை நிறுவி பல ஆயிரம் கோடி சொத்துக்களை அதற்கு அளித்து கல்வியின் முக்கியத்துவத்தை விளக்கினார். தற்பொழுது கடந்த காலங்களில் ஏற்பட்ட நிகழ்வுகளை தவிர்த்து நான்காண்டுகளாக தற்போதைய நிர்வாக குழு திறமையாக செயல்பட்டு கல்லூரியினை முதன்மை இடத்திற்கு அழைத்து வந்துள்ளது. கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தொழில்நுட்ப கல்லூரி, பொறியியல் கல்லூரி மற்றும் ஐஏஎஸ் பயிற்சி மையம் என பல வகைகளில் இளைஞர்களின் கல்வி கனவை நினைவாக்கி வருகிறது என்பது அதனை பயன்படுத்தி கொண்டு மொபைல் மற்றும் பிற பழக்கங்களை விட்டு வீட்டுக்கும் நாட்டுக்கும் புகழ் சேர்க்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு முதல் நாள் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அனைவரும் சிறந்த கல்வி கற்க வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் தெரிவிக்கையில், ஊவேரி பொறியியல் கல்லூரியில் தற்பொழுது பொறியியல் படிப்பில் அனைத்து பிரிவுகளிலும் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் படித்து வருவதாகவும், புதியதாக பிடெக் பாடப்பிரிவு புதியதாக கொண்டுவரப்பட்டு மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. மேலும் பிஇ தரவு தரவு அறிவியல் பாடப்பிரிவும் புதியதாக தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். கல்லூரியில் ஆண்கள் பெண்களுக்கான மாணவர் விடுதிகள், கழிவறை கட்டிடங்கள் கட்டப்பட்டு நவீன உணவு வசதிகளும் செய்து தரப்பட்டுள்ளதாகவும், மாணவர்களின் வசதிக்காக நான்கு புதிய பேருந்துகள் இயங்கி வந்த நிலையில் மேலும் இவ்வாண்டு இரண்டு புதிய பேருந்துகள் என மொத்தம் ஒன்பது பேருந்துகள் மாணவ மாணவிகளின் நலனுக்காக செயல்பட்டு வருவதாகவும், பொறியியல் கல்லூரி ஆய்வுக்கூடம் புதுப்பிக்கப்பட்டு ஆய்வு உபகர உபகரணங்கள் இருபது குளிரூட்டி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு மாணவர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்த செங்கல்வராயன் அறக்கட்டளை தொடர்ந்து கல்வி பணியில் சிறந்து விளங்கி வருவதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அறங்காவலர்கள் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் சந்திரசேகரன், கண்ணையன், வெங்கடேஷ், ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி சாத்தப்பிள்ளை, ராஜேந்திரன், அரிஸ்டாட்டில், விஜயசுந்தரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பிரஸ் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம்.
இதில் நம்ம ப்ரெஸ் மீட் நடத்துகிறதே வந்து நம்ம செங்கல்வராய நாயக்கர் ட்ரஸ்ட் வந்து ஒரு நாற்பத்தைந்து வருஷம் வருடங்கள் மட்டும் வாழ்ந்த மகான் வள்ளல் பிடி லீ அவர் அவர் சம்பாதிச்ச சொத்துக்கள் அத்தனையும் விட்டுட்டு போயிருக்காரு. அதை வச்சு தான் அந்த ட்ரஸ்ட் நடந்தது. இது டவுன் ட்ராடன் பீப்புளுக்கு எந்த வகையில் தொழில் கல்வி மற்றும் கல்வியை கொடுக்க முடியும்னு அப்போவே எழுதி வச்சுருக்காரு அவர் வில்லில். அதுபடி நம்ம எல்லாத்தையும் செஞ்சிட்டு வர்றோம். இப்போ வந்து நாங்கள் பொறுப்பேற்று ஒரு நாலு நாலரை வருஷம் ஆக போகுது. இது முன்ன வந்து பச்சையப்பா ட்ரஸ்ட்டில் தெரிஞ்சு, இப்போ வந்து தொண்ணூற்றி ஏழில் வந்து தனியாக பிரித்து பிரித்து இது தனியாக வந்திருக்குது. வந்த பின்னாடி engineering college, arts and science college மற்றும் higher secondary school, Siddha clinics இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம். ஐஏஎஸ் அகாடமி ஆரம்பிச்சிருக்கோம். நூறு மா குழந்தைங்களுக்கு, அதாவது ஸ்கூல் பிள்ளைகள் வந்து நூறு ரூரல்லேருந்து கொண்டு வந்து நூறு பிள்ளைகளுக்கு இலவசமாக தங்கிறதுக்கு வசதியெல்லாம் கொடுத்து படிக்க வைக்கிறோம் ஸ்கூல் அங்கே. அதேமாதிரி ஐஏஎஸ் அகாடமியும் வருஷத்துக்கு ஒரு பேட்ச் எடுத்து ஒரு எண்பது டு ஏறத்தாழ ஒரு முந்நூறு அப்ளிகேஷன்ஸ் வருது. அதில் ஒரு தொண்ணூறு பேர் செலக்ட் பண்ணி நாம் ட்ரைனிங் கொடுக்குறோம் நல்ல வல்லுநர்களை வச்சு. அதில் வந்து இல முழுசாக இலவசம்தான். அவங்களுக்கு மாணவர்களுக்கு தங்குறதுக்கு விடுதி கொடுத்துருக்கோம். நல்லா வசதியாக கவர்மெண்ட்டில் என்ன கொடுக்குறாங்களோ அந்த வசதியோடு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து நம்ம கொடுக்க முடியலைங்கிறதுனால ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் தங்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுக்குறோம். இது இல்லாமல் இந்த ஆர்ட்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து இப்போ நாங்கள் எடுத்த சமயத்தில் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இது மூடுற சூழ்நிலையில் இருந்துச்சு. ஒரு முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸ் தான் என்டையர் காலேஜ்லேயே இருந்தாங்க அப்போ ஸ்ட்ரென்த்து. இப்போ வந்து ஏறத்தாழ ஆயிரத்தி நானூறு மாணவர்கள் படிக்கிறாங்க. நாங்கள் எடுத்த மொதல் வருஷத்துலேருந்து எல்லாமே ஃபில் ஃபுல் ஃபில் ஆச்சு. இந்த வருஷம் இப்போ வந்து சீட்டுங்க கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு இந்த வருஷமெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் போயிட்டுருக்கோம். ஏறத்தாழ ஒரு முந்நூற்றி ஐம்பது ரேங்கிங்கில் இருந்தது இப்போ வந்து நூற்றி இருபதாவது ரேங்க்கில் நம்ம வந்திருக்கிறோம். இந்த காலேஜ் இந்த காலேஜ் வந்து சுற்றுப்புறத்தில் சரியாக தெரியறதில்ல. இங்கே வந்து ஏறத்தாழ ஒம்பது பஸ்ஸஸ் நாங்கள் விட்டுருக்கோம். இந்த வருஷம் இன்னும் ரெண்டு பஸ் வாங்க போகிறோம். நாங்கள் வந்த பின்னாடியே நாலு பஸ் வாங்கியிருக்கோம். இப்போ இன்னும் ரெண்டு பஸ் வாங்கி இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க பயனடையணுங்கிறத, பிள்ளைகள் பயனடையணுங்கிறத பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்ம பாலிடெக்னிக் காலேஜு, ஆர்ட்ஸ் காலேஜ் எல்லாத்துலேயுமே பாலிடெக்னிக் வந்து நிறைய இடத்துல மூடுற மாதிரி இருக்குது. பட் இப்போ வந்து எங்களது வந்து இன்னைய தேதி வரைக்குமே ஒரு எண்பது பர்சன்ட் ஃபுல்லாக இருக்குது. எண்பது எண்பது.